தங்கள் திருவடி பொற்பாத கமலங்களுக்கு மல்லிகை முல்லிகை வாச்சி கோந்து வந்தரம் என்று சொல்லக்கூடிய பல ஜாதி மலர்களெல்லாம் பறித்து வந்து மொத நான் தான் பணிந்தத்த.
முதல்ல நான் தான் பண்ணிட்டேன்.
ஏய், என் மாமியாருக்கு நான் தாண்டி பணிவேன்.
ஏய் என்ன ஏன் நான் தான் பண்ணுவேன், நீ ஏன் சொல்லுவ?
நீ ஏய், நீ என்ன வந்து மரியாதை கட்டாதே.
உனக்கு மாமியாரா எனக்கு தாண்டி மாமியா? ஏய்,
ஏய்,
பார்க்கலாமா நீ?
என்னடா பண்ற பின்னாடி இதே புண்டவாயா?
ஏய்
புடி புடி என்ன சண்டை?
ஏடா தேவுடா
என்ன சண்டை?
மருமகளே கொஞ்சம் பொறுமையா இருங்க மருமகளே.
தேவுடா
என்னத்துக்கு இப்படி சண்டை பிடிக்கிறீங்க?
பொறுமை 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 சாமி, என்ன சண்டை?
சக்காத்தி நான் முன்ன வந்திருப்பனா இல்ல இந்த ஓட்ட முன்ன வந்திருப்பனா? சக்காத்தி.
யாரடி சக்காலத்தின?
இருல இருல, உன்னை இழுத்து பிடிக்க முடியல.
யாரு சக்காலத்தி? ஏடி யாருக்கு சக்காலத்திங்க?
ஆயா பேரு
அப்படி கடவாய் அங்க எங்கடா பிடிக்க வந்துட்ட?
மருமகளே கொஞ்சம் பொறுமையா ஒரு
போயிடா சோறாமா, என் கண்ணு முன்னாடி நிக்காத, நீ என்ன வராதீங்க.
ஏய், நீ முன்ன வந்தாலும் நான் முன்ன வந்தாடி.
யாரு முன்ன வந்தாலும் யாருக்கு மேல ஒரு வெக்கம் கட்டவள அங்க பாரு, எங்க புடிச்சுக்கிட்டு தெரியறான்னு பாரு.
குடிக்கிறது குடிக்கிறது ஒழுங்கா புடுறாடியே ஆளுக்காரா.
மருமகளே நீ தான் பெரியவ, அதனால நீ தான் உனக்கு தான் முன்னுரிமை, கவலைப்படாத.
ஏத்த ஏத்த
ஏத்தவும் இல்ல ஒண்ணும் இல்ல,
என்ன மரும போற
ஏத்த, நான் தான் இந்த வீட்டுக்கு மொத மொத வந்து மருமவனு ஒரு அக்கான்னு கூட பார்க்காம என்ன எத்தனை ஆயிரம் கேள்வி கேக்குறாலும் இது பாத்துக்கிட்டு இருக்கிறேன்.
நீ தான் முதல்ல வந்து காலடி எடுத்து வச்ச.
எத்தனை கேட்க மாட்டியா?
பாத்துக்கிட்டு எங்க இருக்கிற இடத்த கீழே தள்ளி விட்டீங்களே.
நல்லா குத்துக்கல்லாடு தானே இருக்கிறேன், நல்லா குத்துக்கல்லாடு, நல்லா குத்துக்கல்லாடு தானே இருக்கிறீங்க. ஏண்டா நல்லா குத்துக்கல்லாடு தானே இருக்கிறீங்க? ஏண்டா என்ன செத்தா போயிட்டா இல்ல கேக்குறேன்.
அத்தை கீழே உழுந்து போயிட்டுங்களா அத்தை?
இடுப்பு போச்சு எனக்கு.
கிளவி கொண்டு போறாடல முண்டை பண்ணி குட்டியாட்டம்.
சாவுட்டா இருக்கிறது ஒண்ணு, இல்லாத இருக்கிறது ஒண்ணு. ஏன் உனக்கு லட்சணமாக்குதா?
ஏன்
என்னாலா சண்டை?
ஏன் உனக்கு லட்சணமாக்குதாடா? ஏன்டா அந்த கிளை மேல உனக்கு அவ்வளவு அக்கறை?
என்ன சண்டைன்னு சொல்லு.
ஏன் தமிழர் அடி காண்டியார்னோல
ஏன் அந்த கிளை மேல இவனுக்கு என்ன?
நான் சின்ன வயசுல இருந்து வாங்கி தின்னுட்டு இருக்கிறேன் ஆயா கிட்ட.
ஆமா
அத்தை ஓவுதா?
இல்ல மருமகளே, ரெண்டு 100 பேர் எனக்கு வாக்கப்பட்டாங்க பாரு மருமகளா. ஆயா முதல்ல காலை எடுத்து வச்சா எங்க பெரிய மருமக, எங்க குடும்பம் அப்படி இருக்குது இன்னும் நல்லா.
தேவடி வளையல்
இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா நாசமா போக மாட்டேங்குது.
அப்பா காலே
அத்தை, தங்களுடைய திருவடி பாதங்களுக்கு
வேற வளகாப்பு பண்ணவங்களாட்டம் வெறும் கண்ணாடி வழிகளா போட்டுக்கிட்டு வந்து எல்லாம் உடச்சி
அதுக்கு அவளுக்கு ஏற்கனவே ரத்தகம் வாங்கிட்டு கூத்துக்கு வரும்போது பத்தியமும் வாங்கிட்டு எல்லாம் ஓத்து புட்டு வந்தா
டேய்
நானெல்லாம் இப்ப மொத மாதிரி போறதுன்ற கண்ணு.
உடச்சிக்கிட்டியா?
சரி, அதனால எங்க யாரும் வருவாங்க
எங்க இந்த ரத்தம் வரும்னா எங்க அத்தை நேரம் செத்து இருப்பான்.
பட்டுச்சு காலில்.
ரத்தம் வரதால வைடா கொண்டு என்னன்னா
வாங்க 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 வாங்க.
அதுக்கு என்ன விட்டுட்டாங்க?
எல்லாரும் வந்து
ஏன் நரிமேரு
தெரியுமா?
வர வேண்டும் வர வேண்டும் அம்மா.
அருமநந்தனா
உன்னுடைய வாதார வந்தங்களுக்கு நாங்கள் ஆதாரமாக அடிபணிந்தோம்
பெரியம்மா.
அம்மா.
கண்ணே மகனே.
நாங்க ராஜசபைக்கு போகிறோம்.
அந்த தடவுல வர்ற பாரு, ஓபன மாதிரி வந்து நின்றுட்டு இருக்கிறான்.
இங்க பாருமா, நாங்க ராஜசபைக்கு போகிறோம்.
சரி, அழைப்பு கொடுத்துருக்காங்களா?
ராஜசபைக்கு ஆமா, ஒரு பெண் பிள்ளை அழைத்து போக கூடாது.
ஆமா.
அங்க விழா நடக்கக்குள்ள பெண்களோட பெண்களாக சேர்ந்து ஒன்னா வந்துருங்க.
ஆமா ஆமா.
அண்ணவர்ல அருங்கிலியாகி திரௌபதாய் உன்னிடத்தில் ஒப்படைத்து போறம்மா.
மவராசி தங்க சிலையாட்டம் வருமோ பாரு. இப்படி தானே நீ நான் பாத்துக்கிறேன்.
ஏண்டி மாமியா இது வரைக்கும் மாமியா ஒரு நாளும் நம்மள இந்த மாதிரி கொஞ்சிருப்பாளாடி?
நாங்க பெண்களோட பெண்களாக நாங்க ஒன்னா சேர்ந்து விழா நடக்கும் போது அங்க ராஜசபைக்கு வரோம். நீங்களாம் முதல்ல போங்கப்பா, நான் பாத்துக்கிறேன்.
பெரியம்மா போயிட்டு வரேன் பெரியம்மா.
அத்தை
மருமகளே,
அத்தை முத்துப்பாடு
ஏந்திங்க பாரு, உன்னை தாண்டி அரைச்சிருவாங்க.
அத்தை நான் படித்தேன்.
மருமகளே,
அத்தை இவ வக்காலத்து வாங்கிட்டு போற பாரு. அத்தை திருவடியே அத்தை நான் படித்தேன்.
அக்கா அவ எப்படி கொஞ்சம் அவ
மயம கொஞ்சம் மல்லிடி அவ.
அப்படி அப்படி
அத்தை மல்லிகைய மலர்விட்டு அத்தை
நம்மள அழுத்த விட மாட்டேங்கிறா தெரியுமா?
கேக்குறது என்னன்னு
அவளுக்கு அப்ப வச்சு
பூச்சியே அதிர்வாங்க ரெண்டு பேரும் நடந்தா மருமலாட்டம் தான் இருக்குது. எந்த குடும்பம் உருப்படி பாரு.
நீ ஏன்டி அவ மேல ஏறிக்கிட்டு போற?
மருமகளே,
உன் பொன்னான திருவடிக்கு ஆயிரம் விதமான வாசனாதி நறுமலரை கொண்டு வந்து உன் திருவடியில கொட்டி குவித்து உன் திருவடியை அடிபணிந்தே அத்தை.
நடிக்கிறாங்க நடிக்கிறாங்க சக்காளி.
ஒரு நாளா நாளையில இப்படி நம்மள ஆசீர்வாதம் பண்ணிருப்பாளா, தொட்டு தூக்கி இருப்பாளா?
ஆயா எனக்கு நான் வாக்கப்பட்டாங்க 100 பேர், 1 2 இல்ல 100 பேர் பண்ணி பல குட்டி போட்டா அப்படி 100 மருமக வாக்கப்பட்டு எதுக்கு பிரயோஜனம் பாரு. ஒரு முறை இருந்தாலும் பாரு எவ்வளவு தெய்வ கடாட்சமா எவ்வளவு பொறுமையா பாரு. அதுங்க பாரு ஆடுதுங்க பாரு, எருமை கூட்ட மாட்டோம், ஆடு எருமை கூட்ட மாட்டோம், பொம்பளைங்களாட்டமா இருக்கிறாங்க.
தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி, இத மூணு கேள்வி உங்க அப்பனை போய்
சொல்லுடி.
மருமக மருமக மாற பாரு, புண்டைய பாரு.
சத்தியமா சொல்றேன்.
மாமியாரே இப்படி சொன்னா எப்படி?
எங்க பாரு பாடியே நடுப்பேரு, சத்தியமா சொல்றேன், எங்க மாமியெல்லாம் 108ல அடிபட்டு தான் சாவுவா.
ஏமா 108லயாவா?
ஆமா.
ஏண்டி ஏண்டி இங்க பாரு, காலையில எந்திரிச்சதுல இருந்து ஒரு டீ தண்ணி போட்டு கொடுக்கறதுல இருந்து எல்லாம் நாங்க போட்டு கொடுக்கறோம்.
அப்பதான் சீக்கிரம் வீட்டு போயிருவோம்.
இப்ப வந்தவளை என்னத்துல, இப்ப வந்தவளை நீ தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுற.
ஆமா, இன்னைக்கு வந்து பெருசா போச்சா?
ஏ ஏ
உனக்கெல்லாம் வெக்கமா இல்ல? உனக்கெல்லாம் சூடு இல்ல? உனக்கெல்லாம் சொரண இல்ல?
ஏய்
மாமியால பேசாதடி,
ஏண்டி நீ எல்லாம் நல்லா இருப்பியா? அடி நீ எல்லாம் ரயில்ல
ஐயோ
மாமியால பேசாதடி.
அடிபட்டு சாவ, அடி ஏரோப்ளைன்ல அடிபட்டு சாவ, நீ எல்லாம் நல்லா இருப்பியா? அடி பேசாதே அடிக்க.
இருடி. ஏய் மருமகளே மருமகளே வாய்
ஏண்டி இன்னைக்கு வந்தவளை தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுறியா? அடி நல்லா நல்லா கேளுடி சாவல.
ஆடி ஒப்பன வாலி.
என்ன நின்னு பாத்துக்கிட்டு
மருமகளே வா வா வாய் இப்படி வாய் இப்படி பேசாதடி.
ஏய் நம்ம மாமியால பேசாதடி.
ஏன் அப்படித்தான் பேசுவேன், என்ன பண்ணுவேன்?
பேசி பேசி பேசிதான் உன் பல்லு சந்து பல்லாகி போச்சு.
அப்படித்தான் பேசுவேன், என்ன இருந்துட்டு போகுதுங்கிறேன், இருந்துட்டு போகுது. பேசினா தான் பொழைக்க முடியும்.
இப்பதான் பாரு,
அவளை என்னத்திரி கையை புடிச்சு நம்பிட்டு தெரியற?
எல்லாம் ஒண்ணுதாம்மா. நீங்களும் என் மருமக தான், பாஞ்சாலி என் மருமக தான், எல்லாம் எங்க என் மருமக தானே, வேற
ஆமாங்க
இங்க வா, இங்க வாடி அத்தை, வாங்க அத்தை.
யாரு அந்நியசலாம். அதுக்கு வாடினே சொல்லிவிடு, வாடி அத்தனை பேர் சொல்றேன்.
ஏத்த அத்தை, நாங்க என்னைக்காவது உனக்கு குறை வச்சிருக்கிறோமா?
ஓய் இல்ல குறை வைக்கல.
உன்னை காலை பிடிச்சோன்னா உன்னை நான் கழுத்தை பிடிக்கிறவளா ஆச்சு நானு.
ஆமா ஆமா, எப்ப கொண்டு விட்டு போலாம் சொத்தெல்லாம் வந்து சேரும்னா.
அத்தை, என்னைக்காவது ஒரு நாளாவது என் தங்கச்சி என்ன இந்த மாதிரி என்னைக்காவது கொஞ்சிருப்பியா? அப்படியே அந்த சக்காலத்தி வந்ததும் அப்படி கும்பிடுறேன், அப்படி எழுந்திருக்கிறேன், எங்களுக்கு அப்படியே பத்திட்டு வருது அப்படியே.
மருமகளே நீ நம்ம வீட்லயே இருக்கிறீங்க, அதனால உங்க பாஞ்சாலி இன்னைக்குதான் வந்தா, அதனால ஆசன்பா ஒரு சில வார்த்தை பேசுனேன். எதை வீட்டுக்கு வந்தா ஒரு ஆசன்பா பேசுறதா.
ஓ
உங்க மேல பாசம் இல்லாதே போயிருச்சு எனக்கு.
அப்ப
உங்க மேலேயே எனக்கு பாசம் இருக்குது.
ஆமா ஆமா, இருக்கு இருக்கும், ரொம்ப இருக்கும்.
ஏத்த ஏத்த அப்ப வீட்டுல இருந்தா பாசம் வராது, அப்ப வெளியில போகணுங்கிறியா? ஏன் வாடி நம்ம நாலு ரோட்ல போயிட்டு வரலாம்.
ஏய் கம்முனுக்கு மாட்டா, விலையிலெல்லாம் உடஞ்சி போய் ரத்தமா ஊத்துது, இன்னும் வேற போறியா வெளியில?
எனக்கு என்னன்னு தெரியல, 3 நாளா ரத்தம் நிக்க மாட்டேங்குது.
ஏய் காளிமுத்து ஏதாவது
ஒரு தேர்தல் கோடி கட்டு பஞ்சு கிஞ்சி ஒண்ணு வாங்கி வச்சுக்கிட்டு.
சரி. அதனால எல்லாம் உள்ள அரண்மனையில இருக்கலாம். விழா கோலம் நடக்கும் போது நம்மளை அழைப்பாங்க. அப்ப நம்ம பெண்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து போலாம். அது வரைக்கும் இங்கேயே இருக்கும். கொஞ்சம் ஆடாததான்.
யாத்தா எங்க அடக்கத்துக்கு என்ன, ஒடுக்கத்துக்கு என்ன? நாங்க அப்படியே உட்காந்து பொம்பளை ஆச்சுங்களா? பாரு எதிரி தங்கச்சி.
அவ சொல்லுவா அப்படித்தான்.
ஏங்கத்த அத்தை, இந்த அம்பிகை கொண்டக்காரி யாரு?
அவ பெண்ணாகிறதுக்காரி வாய் மிச்சமா தான் பேசுவா.
ஆமா.
சரி வாங்க, நேரம் ஆகுது, அந்த புறமா இருக்கலாம்.
ஈராத்த எனக்கு நான் அப்படி போயிட்டு வரலாமான்னு பாக்குறேன்.
போலாம், ஒரு அனுப்பிடுறோம் வா.